நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த இறுதி ஊர்வலம் வழக்கமான ஒன்று அல்ல. பெரியார் மண் என மார்த்தட்டும் தமிழ்நாட்டில் இன்றும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சாதிய தீண்டாமையின் நேரடி சாட்சியம் இது.
நாங்கள் வந்து தாழ்த்தப்பட்ட ஜாதி. பறையன் போனவங்க வந்து அதில் ஊருக்குள்ளே போகக்கூடாதான். இருந்தால் ரொம்ப கீழ்த்தரமாக பார்க்குறாங்க எங்களை.
எங்களுக்கு பொது வழி பாதை நான் எல்லாம் நான் எல்லாரும் போகிற மாரி நாங்களும் போகணுன்னு ஆசைப்படுறோம். அது தப்பா? நாங்கள் தாழ்த்தப்பட்ட ஜாதின்றதுனால நாங்கள் குறுக்கு வழியில் தான் போகணுமா? அவங்களுக்குன்னா நாங்கள் அடிமையாகவே இருக்கணுமா?
இப்படி ஆதங்கப்பட்டு பேசும் திருவண்ணாமலை மாவட்டம் மோத்தக்கல் கிராமத்தை சேர்ந்த தலித் மக்கள் சீரான பொதுவழி இருந்தும் ஆதிக்க சாதியினரின் பாகுபாடு மற்றும் காவல்துறை மிரட்டலுக்கு பயந்து இன்றும் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக அமைந்திருக்கும் மண்பாதையில் இறந்தவர்களின் சடலங்களை சுடுகாடு வரை கொண்டு செல்ல வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றனர்.
இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆயும் சுதந்திரமாக எங்களால் நடமாட முடியல. எஸ்சின்றது வந்து அங்கே சுற்றி எதுவுமே இடம் கிடையாது. பூரா வன்னியர்ஸ் இடம் தான் அது பூராமே. அவங்க வழியாக தான் நாங்கள் அந்த இறந்த பாடி கொண்டு போய் அடக்கம் பண்ணணும். திரும்ப இந்த பொதுப்பாதையில் போகலான்னாலும் ரெண்டாயிரம் வீட்டுக்காரர் போலீஸ் வந்து தடுக்குது. இன்னமும் நாங்கள் அந்த சேத்துல சகதியில் தான் நாங்கள் போயின்னு இருக்கிறோம் ஐயா.
இந்த பிரச்சனை குறித்து காவல்துறையிடம் விளக்கம் கேட்டபோது அவர்கள் தரப்பில் எந்த பதிலும் அளிக்கப்படவில்லை. திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியரின் கவனத்திற்கு இந்த பிரச்சனையை D W Tamil எடுத்து சென்றபோது இந்த விவகாரத்தை தீவிரமாக பரிசீலிப்பதாகவும் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கும் மண்பாதையை பொதுப்பாதையாக மாற்றி சாலை அமைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் பதிலளித்தார்.
ஒரு சமுதாயத்துக்கு மட்டும் தனிப்பாதை எதுக்கு? எங்களுக்கு தனிப்பாதை எதுக்குன்னு பொதுப்பாதை இருக்கிறதுல நாம் அனுமதிக்கிறதுனால உங்களுக்கு என்ன?
நாங்கள் காலங்காலமாக இப்படி தான் வச்சுன்னு இருக்கிறோம், அப்படி தான் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இன்றைக்கும் போயிட்டு ஒரு டீ கடையில் உட்காந்து டீ சாப்பிட முடியாது. இன்றைக்கும் போயிட்டு நான் சுதந்திரமாக போயிட்டு ஒரு ஹோட்டலில் போயிட்டு உட்காந்து சாப்பிட முடியாது. மாறல, எதுவும் மாறல, அதே அப்படியே அப்படியே தான் இருக்குது.
எங்களுக்கு பொது வழி பாதையில் போகிறதுக்கு எங்களுக்கு அனுமதி வேணும். நாங்கள் பொது வழி பாதையில் போகணும்.